வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஏஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம லாங் டேர்முக்கும் சரி, அதே மாதிரி ஆனுவலைஸ்டாக ஷார்ட் டேர்முக்காக இருந்தாலும் சரி, ஒரு வேல்யூ ஸ்டாக் நம்ம பிக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து நிறைய ஃபண்டமெண்டல் அண்டு டெக்னிக்கல் இதெல்லாம் வந்து நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் நம்ம வந்து போட்டுட்ருப்போம். நிறைய ஸ்ட்ராட்டஜி போட்டுட்ருப்போம், பார்த்துட்ருப்போம். நமக்கு எதில் கன்வீனியண்ட்டாக இருக்குது, கான்ஃபிடென்ட்டாக இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணுவோம். அதோடு சேர்த்து இந்த பிகி ரேங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா இருக்குது. அந்த ஃபார்முலாவை சேர்த்து ஆட் பண்ணோம் அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஹை குவாலிட்டி, இல்லை இன்னும் கொஞ்சம் more quality of value stock நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிகி அப்படிங்கிற ரேஷியோ, அதாவது பிஇஜி பெக் ரேஷியோன்னு சொல்லுவாங்க. அந்த பெக் ரேஷியோவோட சேர்த்து ஒரு ஒய் சேர்த்துக்கிறோம், பிகி ரேஷியோ. இது ஆக்சுவலாக இதை பிரபலப்படுத்தினது வந்து பீட்டர் லிஞ்ச் தான் பிரபலப்படுத்தினாங்க. இப்போ நம்மளுடைய அந்த பேராமீட்டரில், வேல்யூ ஸ்டாக் பிக்கிங் பேராமீட்டரில் நம்ம வந்து அந்த பிகி ரேங்கிங்கும் சேர்த்து நம்ம ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டாக் ஃபில் பண்ணிக்கிறோம். ஸோ இப்போ நான் screener.inல தான் அது அந்த ஃபார்முலா எப்படி போடுறோம் அப்படிங்கிறத கொண்டு வரோம். அது கொண்டு வந்துட்டு நம்ம வந்து ட்ரை திஸ்ன்னு வரும்போது கீழே நிறைய ஸ்டாக் வரும். எனக்கு டெக்னிக்கலெல்லாம் அதை ஹைட் பண்ணுறதெல்லாம் எனக்கு தெரியாது, எடிட்டர்ஸ்லாம் நமக்கு கிடையாது, நம்மளே பார்க்குறதுனால எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. அதை லிங்க் பண்ணால் கூட பிளர்லாம் எனக்கு பண்ண தெரியாது. ஸோ இப்போ அதெல்லாம் இக்னோர் பண்ணிக்கங்க. நம்ம இண்டிவிஜுவலாக நம்ம அந்த ஸ்டாக்ஸை அந்த ஃபார்முலாஸை நம்ம போட்டு நம்ம வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். பேராமீட்டர்லாம் நம்மளுடைய கன்வீனியன்ட் அண்டு கான்ஃபிடென்ட் அதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. ஸோ இப்போ அதில் லிஸ்ட்டில் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே அது கண்டிப்பாக வந்து அது நல்ல பொட்டன்ஷியல் அப்படின்னு சொல்லி முடியாது. நம்ம அது லிஸ்ட்டில் வந்ததுக்கு பிறகும் நம்மளுடைய ஃபண்டமெண்டல் அண்டு டெக்னிக்கல் பேராமீட்டர்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு வர்த்து இல்லை அப்படிங்கிறத இண்டிவிஜுவலாக நம்ம தான் அந்த டெசிஷன் எடுக்கிறோம். ஸோ இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பிகிக்கு உண்டான ஃபார்முலா அதை நம்ம வந்து க்ரியேட் பண்ணோம். ஸோ ஃபார்முலா க்ரியேட் பண்ணோம்னாக்க நமக்கு வந்து நேரடியாக இது வந்து ஃபில்டர் பண்ணக்கூடிய ஸ்க்ரீனுக்குள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அது கிடைக்காது, அதில் பண்ண முடியாது. அதனால நம்ம வந்து ஒரு கஸ்டம் ரேஷியோ க்ரியேட் பண்ணோம். இப்போ கஸ்டம் ரேஷியோ க்ரியேட் பண்ணுறதுக்கு இங்கே ப்ரொஃபைலுக்குள்ளே போனோம்னாக்க இதில் வந்து கஸ்டம் ரேஷியோ நமக்கு இங்கே இருக்கும். ஸோ இப்போ கஸ்டம் ரேஷியோவை கிளிக் பண்ணுறோம். நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ நமக்காக நம்ம வந்து புதுசாக நம்ம வந்து போடுறோம். ஸோ இப்போ க்ரியேட் நியூ ரேஷியோ அப்படின்னு போட்டு இதில் நம்ம வந்து பேர் நான் வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா ஆல்ரெடி எனக்கு போட்டு வச்சுருக்கிறதுனால ஒரு 1 ஆட் பண்ணிக்கிறேன் எக்ஸ்ட்ராவாக. அதை நமக்கு வந்து நமக்கு புரிகிற மாதிரி ஆட் பண்ணால் போதும். ஸோ இப்போ இந்த இடத்துல ஃபார்முலாவை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நான் ஃபார்முலாவை மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நான் இங்கே எடுத்து வச்சுருக்கிறேன்.
இதில் வந்து price to earning PE ratio. So PE அதை நம்ம போட்டுட்டு டிவைடட் பை பிஇனாக்க இங்கே ப்ரைஸ் டு ஏர்ன்னு வரும். So price to earning divided by EPS divided by EPS last year into 100. EPS போட்டுட்டு டிவைடட் பை EPS. ஏன்னா நம்ம இந்த இடத்துல பிஇயோட க்ரோத் கண்டுபிடிக்கிறோம், EPS உடைய க்ரோத் கண்டுபிடிக்கிறோம். ஸோ இப்போ அந்த EPS growth தான், பிஇ க்ரோத் இல்லை, EPS growth தான். ஸோ இப்போ அதோட லாஸ்ட் இயர் அப்படின்னு போட்டுட்டு இதை வந்து ப்ராக்கெட் பண்ணுறோம். ப்ராக்கெட் பண்ணி இன்டூ 100 இன்டூ 100 ரெண்டு சைடும் ப்ராக்கெட் பண்ணுறோம். Open bracket and close bracket. இப்போ நமக்கு 100ஓட சேர்த்து நமக்கு வந்து இன்னொரு ப்ராக்கெட் போடுறோம். அதனால் இங்கே வந்து ரெண்டு ப்ராக்கெட் யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் இது ப்ராக்கெட்டுக்குள்ளே வரணும், இந்த ப்ளஸ். ஸோ இப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே வரணும், இன்னொரு ப்ராக்கெட் ஓப்பன் ப்ராக்கெட் போட்டுட்டு ப்ளஸ் டிவிடெண்ட் ஈல்டு அப்படின்னு போட்டுட்டு ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணுறோம். ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் ஃபார்முலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இங்கே டிஸ்கிரிப்ஷன்ஸ்லலாம் வந்து நம்ம வந்து பிகி ரேங்கிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குறோம். நம்ம என்ன தேவையோ அது ஆக்சுவலாக வந்து இந்த ஃபார்முலா எதுக்கு, டிசிஷன் மேக்கிங் என்ன அப்படிங்கிறதெல்லாம் சேர்த்து எழுதணும். அதெல்லாம் நம்ம வந்து எழுதிக்கலாம். இப்போ நான் ஷோ பண்ணிக்கிறதுக்கு பிகி ரேங்கிங். இதில் டிசிஷன் மேக்கிங் அப்படின்னு சொன்னாக்க decision above 1, above 1ங்கிறது over value, above 1 is equal to over value, over value, below 1, below 1 under value, under value, 1 நியரஸ்டாக இருந்தது அப்படின்னு சொன்னால் ஃபேர்லி வேல்யூ, அதுதான் அதோடைய அர்த்தம். ஸோ இப்போ ஷோ ப்ரீவியூ கேட்டால் நமக்கு இந்த மாதிரி கிடச்சிருது. இதை நான் வந்து இதை வந்து சேவ் பண்ணிக்கிறேன். பிகி 1 அப்படின்னு நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி நான் போட்டு வச்சுருக்கக்கூடிய இதுலேயும் கரெக்டாக இருக்காங்கிறத நான் செக் பண்ணிட்டேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபார்முலா க்ரியேட் பண்ணிட்டோம். ஃபார்முலா க்ரியேட் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து ஸ்க்ரீனருக்குள்ளே போகிறோம். ஸ்க்ரீனருக்குள்ளே நான் இப்போ கொடுக்கக்கூடிய பேராமீட்டர் அப்படிங்கிறது, அதாவது ஃபில்டர் பண்ணக்கூடிய பேராமீட்டர் அப்படிங்கிறது கஸ்டமைபிள். ஒவ்வொருத்தருக்கும் என்னென்னலாம் மாற்றம் வேணும், என்ன ரேஞ்சுக்கு மாற்றம் வேணுங்கிறத இண்டிவிஜுவலாக பண்ணிக்கலாம். நான் யூஸ்வலாக பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம இங்கே காட்டுறோம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாக்க, மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா லார்ஜ் கேப் அப்படின்னு சொன்னால் அதோட ரேஷியோ தனியாக இருக்கும். அதில் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதே மாதிரி மிட் கேப், ஸ்மால் கேப்னாக்க ரேஷியோ தனியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம இங்கே வந்து மூணுத்தையுமே சேர்த்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நம்ம வந்து அட்லீஸ்ட் வந்து ஒரு மினிமம் 2000லேருந்து எடுக்கிறோம். Market capitalisation 2000 and above, 2000 and above. இதில் நமக்கு மாற்றம் வேணும்னா 1000 வச்சுக்கலாம், 500 வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ அண்டு அப்படின்னு சொல்லி நம்ம போட்டுட்டு அடுத்தது வந்து சேல்ஸ் க்ரோத் வந்து 15%, sales growth and profit growth ரெண்டுத்தையுமே 15% நம்ம கொண்டு வரோம். Sales growth greater than 15% and profit growth greater than 15%, greater than 15%. இதை போட்டுட்டு நம்ம வந்து ஒரு கொயரி ரன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு கிட்டத்தட்ட 334 ஸ்டாக் 7 பேஜில் கிடைக்கிது. இது ஓவராலாக கிடைக்கிது. இப்போ நமக்கு வந்து இதெல்லாம் இவ்வளவுக்கு இருக்குது. இன்னும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ண போகிறோம். ஸோ அதனால் அண்டு நம்ம சேர்த்துட்டு அடுத்த பேராமீட்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் profit growth and return over 1 year. நம்ம இதை ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். இப்போ அதை நம்ம ப்ராஃபிட் க்ரோத் வந்து கிரேட்டர் தானாக இருக்கணும். எதுக்குன்னா 1 இயர் ரிட்டர்ன் கொடுத்ததை காட்டலும் return RET return over the year, over 1 year. இப்போ return over the 1 year கம்மியாக இருக்கணும், ப்ராஃபிட் க்ரோத் கூட இருக்கணும். அப்போ தான் அந்த இடத்துல நம்ம கேப் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய அர்த்தம். ஸோ இப்போ இந்த இடத்துல 334லேருந்து அப்படியே 245 அப்படிங்கிறது குறைஞ்சு போயிருக்கு. இப்போ அடுத்த பேராமீட்டர் நம்ம ஆட் பண்ணுறோம். அடுத்த பேராமீட்டரில் PE ratio industry PE ratio காட்டிலும் கம்மியாக இருக்கணும். அதாவது கம்பெனி பிஇ ரேஷியோ, அதே மாதிரி இண்டஸ்ட்ரி பிஇ ரேஷியோ, அது சாரி கம்பெனி புக் வேல்யூ, இது ரெண்டும் இண்டஸ்ட்ரி புக் வேல்யூவோட industry PE and industry book வேல்யூவோட கம்மியாக இருக்கணும். அந்த ரெண்டு பேராமீட்டர் எடுக்கிறோம். So PE price to earn less than industry PE and PB price to book value less than industry book value, industry book value. இதை போட்டுட்டு ஏற்கனவே 245 வந்துச்சா, இப்போ பார்த்தோம்னா 34ஆக குறைஞ்சு போச்சு. இது எல்லாமே இப்போ இந்த 1 இயருக்கு நடந்த டிரான்சாக்ஷனுக்குள்ளே வருது. 34ஆக இப்போ குறைஞ்சு போச்சு. ஸோ இப்போ இன்னும் நம்ம வந்து பேராமீட்டர் ஆட் பண்ண போகிறோம், இன்னும் ரெடியூஸ் பண்ண போகிறோம், இன்னும் பேராமீட்டர் ஆட் பண்ண போகிறோம். இதில் கரண்ட் ரேஷியோ வந்து கிரேட்டர் தென் 1 இருக்கக்கூடியது. இதெல்லாம் நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடிய ரேஞ்ச் எல்லாம் நம்ம வந்து இண்டிவிஜுவலாக கஸ்டமைபிளாக நம்ம எவ்வளோ தேவை அப்படிங்கிறத நம்மளே வந்து முடிவு பண்ணிக்கலாம். நம்ம கன்வீனியன்ட்டுக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். கரண்ட் ரேஷியோ கிரேட்டர் தென் 1 அப்படி போட்டுட்டு அண்டு சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல பிகி ரேங்கிங் மாத்திரம் எடுக்கிறோம். பிகி ரேங்கிங் அப்படின்னு போடுறோம். நம்ம வந்து பிகி ரேங்கிங், இந்த பிகி ரேங்கிங் வந்து கிரேட்டர் தென் 0 அப்படின்னு போடுறோம். ஏன்னா 0 கீழே மைனஸ் எல்லாம் போச்சு அப்படின்னு சொன்னால் அது அவ்வளோ தூரத்துக்கு நல்லா இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஜிஎம் ஏர்போர்ட்ஸுக்கெலாம் நெகட்டிவ்லாம் போயிருக்கும். ஆனால் எஃப்ஐஎஸ் வாங்கி குமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரியான 0 லெஸ் தென் 0 அதுலேருந்து எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இல்லை இல்லாட்டி -1 கிரேட்டர் தென்ல கிரேட்டர் தென் -1 அப்படின்னு போடுவோம். அப்படி போட்டு எடுக்கலாம். தென் இன்னொன்று முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது எஃப்ஐஐஸோடைய ரேட் ஹோல்டிங், எஃப்ஐஐஸோட சேஞ்சஸ், சேஞ்ச் இன் எஃப்ஐஎஸ் ஹோல்டிங்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அட்லீஸ்ட் ஒரு 0.5% அது 0.5% அது சேஞ்ச் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு இதை ரன் பண்ணும்போது 6 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்குது. இந்த 6ல் வந்து எவ்வளோ தூரத்துக்கு சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம தான் இண்டிவிஜுவலாக அனலைஸ் பண்ணிக்கணும். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு டிசிஷன் மேக்கிங் எப்படி இருப்போம், கம்பெனிலாம் நீங்கள் மறந்துடுங்க. டிசிஷன் மேக்கிங் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது profit growth and return 1 year. இப்போ ப்ராஃபிட் க்ரோத் கூட இருக்கணும், 20 இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு கம்பெனிக்கு இந்த கம்பெனிஸ் எல்லாம் மறைச்சிடுவோம். ஃபஸ்ட்டு கம்பெனிக்கு ப்ராஃபிட் க்ரோத் 20 இருக்குது. 1 இயர் ரிட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் -5 வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இது கேப் நிறைய இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கணும். ரெண்டாவது கம்பெனிக்கு அதே மாதிரி பார்த்தோம்னா 58ன்னு இருக்குது, அது -22 இருக்குது. ஸோ இப்போ இந்த இடத்துல கேப் நிறைய இருக்குது. மூணாவது கம்பெனி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 16 வந்து ப்ராஃபிட் க்ரோத் இருக்குது. 1 இயர் ரிட்டர்ன் 16.38ன்னு கொடுத்துட்டு ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆயிடுச்சு. அப்போ இங்கே கேப் கம்மியாக இருக்குது, இதையும் நம்ம ஃபர்ஸ்ட் கன்சிடர் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ கேப் நிறைய இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியும், கேப் கம்மியாக இருக்கிறதுக்கு செகண்ட் ப்ரியாரிட்டியும் நம்ம வந்து கொடுக்குறோம். இது ஒரு ஃபர்ஸ்ட் டிசிஷன் ரூல். ரெண்டாவது டிசிஷன் ரூல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எது இருக்கிறதுலே ஹைலி வேல்யூபிளாக மாறும் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு பிகி ரேங்கிங் வந்து நமக்கு 1 கிரேட்டர் தென் இது லெஸ் தென் 1 இருந்தது அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லது. ஸோ இப்போ லெஸ் தென் 1 இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸாக தான் இது இப்போ காமிச்சிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இருக்குது. இப்போ எஃப்ஐஎஸோடைய ஹோல்டிங் சேஞ்ச் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ஹையாக இருக்கிறது, அதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். இப்போ நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த கம்பெனிக்கு வந்து எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 5.68 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இவனோட கேப் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ப்ராஃபிட் க்ரோத்துக்கும் 1 இயர் ரிட்டர்ன் க்ரோத்துக்கும் இருக்கக்கூடிய பெரிய கேப் நிறைய இருக்குது. அப்படிங்கும்போது ரேங்கிங் 1 இந்த கம்பெனியை வந்து ரேங்க் 1ன்னு வச்சுக்கிறோம். தென் சப்சிக்வெண்ட்டாக அவனுக்கு வந்து இது வந்து பார்த்தோம்னாக்க இந்த மூணாவது கம்பெனி வந்து 2.17 இருக்கு. இது ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்குது. அதனால அதை நம்ம கீழே கொண்டு வந்துடுறோம். அது ரேங்க் 2 கொண்டு வரல, அது கொஞ்சம் கீழே கொண்டு வந்துட்டு இதை காட்டிலும் அட்வான்டேஜ் நமக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு அடுத்தது 2.05ன்னு எஃப்ஐயோட ஹோல்டிங் இருக்குது. அதோட கேப்னு நம்ம பார்த்தோம்னா profit growth and 1 year return க்ரோத்துன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நிறைய கேப் இருக்குது. ஏன்னா இந்த சைடு நெகட்டிவ்ல இருக்குது, இந்த சைடு பாசிட்டிவ்ல இருக்குது. ஸோ இப்போ அதை வந்து 2 அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறோம். தென் இப்போ வந்து 1.54 இந்த கம்பெனி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1.54க்கு எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Profit growth and 1 year return growth பார்த்தோம்னா வாஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இதை தூக்கி 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கிறோம். சரி, ப்ரையாரிட்டைஸ் பண்ணிட்டா கண்ணை மூடி இதில் நம்ம வந்து இறங்கிடலாமான்னா அப்படி இறங்கக்கூடாது. உண்மையிலேயே அந்த கம்பெனியோட சினரியோ எப்படி இருக்குது, ஃபண்டமெண்டலாக அந்த அந்த செக்டாருக்கு எப்படி இருக்குது, அந்த பர்டிகுலர் கம்பெனிக்கு ஃபண்டமெண்டலாக எப்படி இருக்குது, ஏன் இவ்வளோ நாள் அது வந்து இவ்வளோ கேப்பு வர்ற அளவுக்கு என்ன காரணம் இருக்குது அப்படின்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம என்ட்ரி எடுக்கலாமா வேண்டாமாங்கிற ரிஸ்க்கை வந்து ரிஸ்க் அனலைஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் என்ட்ரி எடுக்கணும். இது ஒரு ஃபில்டர் ஆப்ஷன் மாத்திரம்தான் நம்ம இந்த இடத்துலேருந்து நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறத புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். அநேகமாக தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்தால்